சினிமா பாட்டும் மெமரி ஆகுது. இது சப்ஜெக்ட் மட்டும் ஏன் மேம் மெமரி ஆக மாட்டேங்குது?
நான் இன்னைக்கு பெரிய ப்ரொஃபசர் தான். என்னுடைய கார் ஏதோ அங்க நிக்குது. என்னுடைய ஓன் கார், என்னுடைய ஓன் ஹவுஸ், என்னுடைய ஓன் எல்லாமே எனக்கு இன்னைக்கு ஓன்ல இருக்கு. எல்லாமே நான் படிச்ச படிப்பால வந்தது. ஆனா ஒரு சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி ஒன்னும் சம்பாதிச்சது இல்ல. நான் எந்த பாட்டை சம்- மனப்பாடம் பண்றேனோ அந்த படம் எடுத்தவன் தான் அதை சம்பாதிப்பான். அவன் சம்பாதிக்கணுமா நான் சம்பாதிக்கணுமா நான் தான் முடிவு பண்றேன். என்னுடைய மாச சம்பளம் யூஜிசி ஸ்கேல் ஒரு லட்சத்து அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மட்டும் கையில வரும் மாசத்துக்கு. ரெண்டு அவர் தான் கிளாஸ். பன்னெண்டு சிஎல், பதினஞ்சு எம்எல், இருபது இஎல், பிரைவேட் அஃபேர்ஸ், அப்புறமா செமஸ்டர் ஹாலிடேஸ்லாம் பார்த்தோம்னா அஹ், ரொம்ப குறைஞ்ச நாள் தான் வேலை. எது சினிமா பாட்டு மனப்பாடம் பண்ணி கிடைச்ச வேலை இல்லை, பாட மனப்பாடம் பண்ணி கிடைச்ச வேலை. இப்போ நான் அனுபவிக்கிறேன். நீ இப்போ சில விஷயங்களுக்கு நோ சொல்லு, புரியுதா? நான் என்